ரயிலில் general coach எனப்படும் அன்ரிசர்வ் கோச்சுகள், ஸ்லீப்பர் கோச்சுகள், third A C, second A C, first A C போன்ற பெட்டிகள் உள்ளன. நம்மில் பலர் ரயில் பயணத்தின் போது கவனித்திருப்போம், ஜெனரல் கோச்சுகள் ரயிலின் முன் மற்றும் பின்பக்கத்தில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகத்தான் ரயில்வே இந்த பெட்டிகளை முதலிலும் கடைசியிலும் வைத்துள்ளது. என்ன என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இந்தியாவில் ஸ்லீப்பர் மற்றும் ஏசி பெட்டிகளை விட ஜெனரல் கோச்சில் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் மக்கள் அதிகமாக ஏறி இறங்குவார்கள். எனவே கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே ரயிலின் நடுப்பகுதியில் இந்த கோச்சுகளை சேர்த்தால் ரயிலின் நடுவில் அதிக எடை ஏற்பட்டு ரயில் சமநிலையில், அதாவது பேலன்சிங்காக இருக்காது. அதேபோல் ரயிலின் பொதுப்பெட்டியில் மக்கள் ஏறுவதிலும் இறங்குவதிலும் குழப்பங்களும் சிக்கல்களும் ஏற்படும். பொதுப்பெட்டிகள் நடுவில் இருந்தால் அது இருக்கை அமைப்பு மற்றும் மற்ற ஏற்பாடுகளையும் பாதிக்கும். ரயிலின் முன் மற்றும் பின்புறம் general coach இணைக்கப்படும் போது பயணிகளின் கூட்டம் மற்றும் எடை சமமாக பிரிக்கப்படுகிறது. திரும்பும் பயணம், அதாவது ரிட்டர்ன் பயணத்தின் போது இருபுறமும் ரயிலின் என்ஜினை மாற்றி அமைத்தாலும் ரயிலின் சமநிலை, அதாவது பேலன்சிங் மாறாது. எனவே ரயில்வே நிபுணர்களின் கூற்றுப்படி ரயில் தொடக்கத்திலோ அல்லது முடிவிலோ பொதுப்பெட்டிகளை சேர்ப்பது நன்மை பயக்கும். அது மட்டுமல்ல, விபத்து, தடம் புரள்வது அல்லது தீ விபத்து போன்ற அவசர காலங்களில் அதிக எண்ணிக்கையிலான பயணிகளை கொண்ட இந்த பெட்டிகளிலிருந்து பயணிகளை விரைவாக வெளியேற்ற முடியும். எனவே தான் ரயிலின் முன் மற்றும் பின் பகுதிகளில் general coach எனப்படும் பொதுப்பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. Thank you. Subscribe my channel for more videos.